வெல், நம்மளுடைய சூப்பர்வான இந்த வீடியோஸ் எல்லாமே நம்மளுடைய எனர்ஜி டைமிங்கில் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கேள்விகள், நம்மளை நம்மளால் குணப்படுத்திக்க முடியுமா, இந்த வர்ம புள்ளிகள் மூலியமா நம்மளை நம்ம வந்து குணப்படுத்திக்க முடியும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை குணப்படுத்திக்க முடியும் அப்படின்ட்டு நிறைய விஷயம் நம்மளுடைய வர்மா மாஸ்டர் வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஸோ வர்ம புள்ளிகளை கரெக்டாக நம்ம வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு நிறையவே வந்து க்யூர் கிடைக்கும். இதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இது சித்தர் வழியில் வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்ம ஆதி காலத்தில் இல்லை, தலைமுறை தலைமுறையாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு இவ்வளோ தூரம் அதை வந்து அவங்க அனுபவிச்சு, மாஸ்டர் ஃபேமிலி அனுபவிச்சு, அது மூலியமா நடந்த ஒரு நல்ல காரியத்தினால தேடுதலுக்கு கிடைத்த ஒரு பரிசு. இன்னைக்கு அவர் வந்து எல்லா இடத்துக்கும் இதை டீச் பண்ணி, ஸோ யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைகள் இல்லாமல் அவர் வந்து ஒரு கடவுள் மூலயமா இருந்து நமக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கும் இந்த எபிசோட்ல நம்ம இந்த சிக்கன் குன்னியாவால் வந்து மூட்டு வலி, ஸோ வந்தது 2003 2004 வந்து அந்த ஒரு விஷயம் இன்ன வரைக்குமே நமக்கு அந்த பிரச்சனையை தான் உண்டு பண்ணிட்டு இருக்கு. ஸோ மாஸ்டர்கிட்ட அதுக்கான தீர்வுகளை வந்து கேட்கலாம். சிக்கன் குன்னியா ஃபீவர் அப்படின்னு வந்து சொல்லும் போது எல்லாரும் ரொம்ப ஈஸி பரவாயில்ல அப்படின்னு, ஆனால் அதில் வந்து அந்த மூட்டு வலி நடக்க முடியாமல் போனதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனையோடைய முழுமையான ஒரு வீரியம் வந்து தெரிஞ்சது.
வீரியம் தெரியுது
ஸோ அது வந்து இன்றைய நிமிஷம் வரைக்குமே ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கும் யங்ஸ்டர்ஸ்க்குமே இருக்குது.
வரைக்குமே இருக்குது.
ஈவன் எனக்கே கூட இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது.
நான் கன்சீவாக இருக்கும்போது ஆக்சுவலி எனக்கும் அது சிக்கன் குன்னியா வந்தது.
ம்.
சில நேரங்களில் எனக்கு அந்த மூட்டு வலி வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே உயிர் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது வந்து எப்படி நம்ம தீர்வு காணலாம்?
ஓகே. இப்போ சிக்கன் குனியாவை வந்து பார்த்தீங்கன்னா 2004 தான் வந்தது. ஆனால் வர்மக்கலைங்கிறது வந்து யுகம் யுகமாக இருக்குது.
அது
சரிங்களா? பேர் தான் சிக்கன் குனியா எலும்பு வலின்னு வச்சுருக்கோமே தவிர, நமக்கு புரிகிற பாஷையில் வச்சுருக்கோமே தவிர, இது எலும்பு சம்மந்தப்பட்ட வர்மப்புள்ளி.
ஆமாம், வர்ம புள்ளி.
சரிங்களா?
ஓகே,
அதுதான் வந்து ரியலான வார்த்தை. சரிங்களா? எலும்பு இது நம்ம பண்ணுறது பூரா varmakalai பூராமே நரம்பு சம்மந்தப்பட்ட வர்ம புள்ளிகள். எலும்புக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ எலும்பு உடஞ்சி போச்சுன்னா நீங்கள் புத்தூர் கட்டு தான் போய் போட்டுக்கணும்.
போட்டு வரும்
சரிங்களா? இதில் வந்து எந்த சொல்யூஷனுமே இல்லை. எலும்புக்கான 2 வர்ம புள்ளி, எலும்புக்குள்ளே ஒரு இரத்த ஓட்டம் சீராக பாஞ்சிகிட்டு இருக்கும். இப்போ எலும்பு உடஞ்சி போச்சுன்னா இழுத்து வச்சு கட்டுறாங்க. அது எப்படி ஜாயிண்ட் ஆகுது ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் அதுக்குள்ளே போகிற ரத்த ஓட்டம் அந்த எனர்ஜியை கொடுத்து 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 ஓட்ட வச்சுக்குது.
சீராகும் போது
அந்த கால்சியம் வந்து ஒட்டி ஒட்டி ஒட்டிக்குது. அந்த எலும்புக்குள்ளே போகிற ரத்த ஓட்டத்தை நம்ம சீராக்க முடியும். சரிங்களா? அப்போ பண்ணும்போது இந்த எலும்பு எல்லா ஜாயிண்ட்லேயும் அந்த அந்த ரத்த ஓட்டம் போகும்போது அது சரியாகுது. புரியுங்களா? இப்படி தான் ஒரு கணக்கை தவிர சிக்கன் குனியா எலும்பு வலி வந்தது இப்போ சமீபத்தில் வந்த பேர் தான் இது.
ஆமாம்.
ஆனால் வந்து இந்த மொத்தம் 3 வர்ம புள்ளி இருக்குது. எப்பயுமே தலை சார்ந்த வர்மம் வந்து 50 வர்மம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா உடம்புல இருக்கிற எல்லா வர்மங்களுமே இப்போ கால் சார்ந்த வர்மம் 34 இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் காலுக்கு தான். இப்போ அந்த வர்ம புள்ளிகளே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 4 விதமான வேலை செய்யும்.
ஓ.
ஒவ்வொரு வர்மமும் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் காலுக்கு, அப்புறம் அடுத்தடுத்த வேலையும் அந்த வேலையை செய்யும். இப்போ எல்லாமே அடுத்தடுத்த வேலையை நம்ம கிளாஸில் வந்து எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கும்போது தலைக்கு வரும்போது ரிப்பீட் அதே தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தலையில் வந்து எல்லாம் மெயின் சுவிட்சு மாதிரி. இப்போ இந்த லைட்டு ஃபேனு எரியுது அப்படின்னா வெளியில் மெயின் சுவிட்ச் போட்டால் தான் உங்களுக்கு வந்து இது எரியும்.
ம். கண்டிப்பாக எரியும்,
இப்போ தலை சார்ந்த வர்மம் கொடுக்காம வேறு எந்த வர்மம் கொடுத்தாலும் வேலை செய்யாது.
வேலை செய்யாது. ஸோ மூல காரணம் தலைதான்.
நிறையா பேர் வர்மா சென்டரில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன பிரச்சனைக்கு வராங்களோ அந்த ஸ்பாட்டை மட்டும் சரி பண்ணிவிட்டு அனுப்பிடுறாங்க. அப்போ ரிசல்ட் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கிது. சரிங்களா?
ம்.
நம்ம அதெல்லாம் பார்க்காம முதல்ல வந்தோமா ஒரு கால் வலின்னு சொன்னாலும் சரி, சுண்டு விரல் வலின்னு சொன்னாலும் சரி, அவங்க தலைவலின்னு சொன்னாலும் சரி, வயிறு வலின்னு சொன்னாலும் சரி, முதல்ல தலையை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிமுலேட் கொடுத்துட்டு அந்த மெயின் சுவிட்ச் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது உங்களுக்கு ஈஸியாக சரியாயிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் வர்மம் வந்து இங்கே கிராயல் வர்மம்னு இருக்குது.
கியூர் கிடைக்கும். ம்.
டெமோவில் உங்களுக்கு காட்டுறேன் நான். அதுதான் எலும்புக்கான மெயின் சுவிட்ச். அந்த சுவிட்சு அந்த வர்மத்தை இயக்கும் போது உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளுமே ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ரெடி ஆகிடுது.
ஓ ஓ ஓ.
அப்புறமேட்டு 2 வர்ம புள்ளி இருக்குது. சரிங்களா?
ஓகே.
அந்த 2 வர்ம புள்ளி அந்த எலும்புக்குள்ளே போகிற ரத்த ஓட்டத்தை சீராக்கிற வர்ம புள்ளியை நம்ம கொடுக்கும்போது எங்கெங்கே அந்த வலி இருக்குதோ அந்த எனர்ஜி போகும்போது சரியாயிடுது.
ஆ, சீர்படுத்தும்.
ஒரு குறிப்பிட்ட நாள் எடுத்துக்கும்.
ஓகே.
ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வியாதிகள் சரியாகும். இப்போ உங்கள் வயசுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 2 மாதத்துலேயே சரியாயிடும். கொஞ்சம் ஏஜ் பீப்புள் ஒரு 70 அபோவ் 70 80ன்னா அவங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். ஆனால் சரியாகும். அந்த பொறுமை இருக்கணும் முதல்ல.
பொறுமை வேணும், வலி தாங்கக்கூடிய சக்தி நமக்கு வேணும்.
இல்லை, இதெல்லாம் ஒன்றும் பெருசாக வலிக்காது, இது சாதாரணமாக தான் இருக்கும்.
பெருசா இருக்காது.
இது சாதாரணமான இதுதான். அந்த பொறுமையான வலியை தாங்கும்போது நம்ம எண்ணெய்லாம் இருக்குது நம்மக்கிட்ட, அந்த எண்ணெய்லாம் வாங்கி அந்த மூட்டு ஜாயிண்ட்டுக்கெல்லாம் நம்ம தேய்க்கும் போது ஈஸியாக உங்களுக்கு இந்த ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
கேட்கும்போது ரிலீஃப் கிடைக்கும், ரிசல்ட் இருக்கும்.
சரிங்களா? வாங்க இப்போ சிக்கன் குனியா அந்த வர்ம புள்ளியை காணும்.
ஓகே, அதாவது வர்ம புள்ளிகளை பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோலேயுமே நம்ம வந்து இந்த சிக்கன் குனியா மூட்டு வலிக்குண்டான வர்ம புள்ளிகள் வந்து இருக்கு, பார்க்கலாம்.
சிக்கன் குனியா எலும்பு வலிக்கான வர்ம புள்ளி. எலும்புக்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா 182 வர்ம புள்ளியில் ரெண்டே ரெண்டு வர்மம் தான் எலும்புக்கான வர்ம புள்ளி இருக்குது. அந்த 2 வர்ம புள்ளியுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். எலும்புக்குள்ளே ஓடுற ரத்த ஓட்டத்தை சரியாக்கும். சரிங்களா? அது எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 12 எலும்பு இருக்குது. 12 எலும்புல 8வது எலும்புல தான் அந்த சிக்கன் குனியா எலும்பு இருக்குது. அதோட பேர் வந்து எட்டில் வர்மம். அது இந்த பக்கம் மட்டும்தான் இருக்குது, இந்த பக்கம் இல்லை, ரைட் ஹேண்ட் மட்டும்தான் இருக்குது. அது என்ன பண்ணும்னா பாருங்கள், எலும்புல வந்து டைரெக்டாக கை வைக்கக்கூடாது. 4 எலும்பு கேப்பில் இப்படி கையை வச்சு கரெக்டாக வந்து 8வது எலும்புல இருக்குது கையை லேசாக இப்படி அழுத்திக்கணும். இப்படி லேசாக அழுத்தும் போது உங்களுக்கு அந்த எட்டில் வர்மம் வேலை செய்யும். எலும்புக்குள்ள இருக்கிற இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இதை பிடிச்சோம்னா கொம்பேரி காலத்தை இணைவர்மமாக பிடிக்கணும். அது உங்களுக்கு நான் இப்போ காட்டல, நான் இன்னொரு வீடியோவில் காட்டியிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது வர்மம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிரிகர நரம்பு. இதுதான் எலும்புக்கான மெயின் சுவிட்சு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த வர்ம புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த மூக்குல இருந்து இந்த மீச மாதிரி வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்குது. இது லேசாக இந்த பள்ளத்தில் அழுத்தி மேலே அழுத்திட்டு விட்டுறணும். இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு மட்டும்தான் இருக்குது, அந்த பக்கம் இல்லை. இப்படி லேசாக அழுத்திட்டு மேல் நோக்கி விட்டீங்கன்னா எலும்புக்கான இரத்த ஓட்டத்தை இது சரியாக்கும் உங்களுக்கு.
ஸோ இந்த ஒரு சிக்கன் குனியா மூட்டு வலிக்குண்டான வர்ம புள்ளிகள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த எபிசோடில் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நிறைய டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கான கேள்விகள் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா அழகாக நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம், பண்ணுங்க. அதுக்குண்டான பதில்கள் நாங்கள் வந்து சொல்கிறோம். தொடர்ந்து அடுத்த எபிசோடில் முடக்குவாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்குண்டான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து எனக்காக இந்த விஷயங்களை, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை மீட் பண்ணுறோம்.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். 182 வர்ம புள்ளிகளுக்கும் 7 நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் varmakalai வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி varmakalai பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapet, Salem. Call 9443559081. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.